ஆபத்தில் சிக்கிய திருமாவளவன், கொத்து கொத்தாக வெளியேறும் தொண்டர்கள், தடுத்து நிறுத்த வெளியிட்ட அவதூறு செய்தி, திருப்பி அடித்த பாஜக. வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக அரசியலில் திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக பாஜக கட்சிகள் வலுவான கூட்டணி உருவாக்கி வருகிறார்கள். அதோடு விஜயும் இந்த கூட்டணிக்கு வந்தால் திமுகவுக்கு மரண அடி கொடுக்கலாம், நிரந்தரமாக அந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்பலாம் என்றும் கூறி வருகிறார்கள். இதையடுத்து விஜய் தரப்பும் இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்று விடலாம் என்று முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அதிர்ச்சியடைந்த திமுக சில பொய்யான சர்வே முடிவுகளை வெளியிட்டார்கள். அது என்னவென்றால், விஜய் தனித்து போட்டியிட்டால் தான் அதிகப்படியான வாக்குகளை பெற முடியும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றால் படுதோல்வி அடைந்து விடுவார் என்பது போன்று பொய்யான செய்திகளை தங்களது ஆதரவு ஊடகங்கள் மூலம் திரும்ப திரும்ப வெளியிட்டார்கள். இப்படி செய்தால் விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார் என்று திமுக திட்டம் தீட்டியது. என்றாலும் திமுக பரப்பிய வதந்தி என்பதை விஜய் தரப்பும் புரிந்து கொண்டது. அதோடு அவர்கள் எடுத்த சர்வேயில் அதிமுக கூட்டணிக்கு செல்வதால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றுதான் தெரிய வந்துள்ளதாம். இதன் காரணமாகவே விஜய் அதிமுக கூட்டணிக்கு செல்வதை தடுப்பதற்கு திமுக போட்ட திட்டம் முறியடிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் சீமானை தொடர்ந்து திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து ஏராளமான தொண்டர்கள் விஜய் கட்சியை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். இப்படி பல மாவட்டங்களில் உள்ள விசிகா தொண்டர்களும் விஜய் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு வருவதால் உச்சகட்ட அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் திருமாவளவன். இந்த நேரத்தில் விஜய்க்கு நல்லது செய்வது போன்று அவருக்கு அறிவுரை சொல்லி ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், நடிகர் விஜய் அதிமுக பாஜக கட்சிகளுடன் கூட்டணி வைக்காமல் விலகி இருப்பதுதான் அவருக்கு நல்லது. அப்படி அவர் அந்த கூட்டணிக்கு போனால் தமிழ்நாட்டில் பாஜக அழுத்தமாக காலூன்றிவிடும். அதன் பிறகு விஜய் கட்சிக்கு போட்டியாக பாஜக உருவெடுத்துவிடும். அதனால் பாஜக வளர்வதற்கு விஜய் காரணமாகிவிடக் கூடாது என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். இதையடுத்து அவருக்கு பாஜக உடனடியாக ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் திமுக கூட்டணிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மையான விஷயம். அதோடு விசிகா தொண்டர்கள் எல்லாம் விரைவில் அங்கிருந்து முழுமையாக வெளியேறி எங்கள் பக்கம் வந்து விடுவார்கள். இதனால் அவரது வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் சரிவடைந்துவிடும். அதனால் தான் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இதுபோன்ற கருத்துக்களை திருமாவளவன் வெளியிடுகிறார். குறிப்பாக விஜய் பற்றி திருமாவளவன் கவலைப்படுவது ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுத கதைதான். திமுக கூட்டணியில் இருக்கும் இவர் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யும் விஜயை பற்றி எப்படி கவலைப்படுவார்? ஏதாவது ஒன்று செய்து விஜயை பிரிக்க வேண்டும், திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி அமைந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவர் இப்படி கூறி வருகிறார். அதோடு விசிகா தொண்டர்கள் பெருவாரியாக விஜய் பக்கம் சென்று விட்டதும் இவருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன் கட்சி போட்டியிடும் தொகுதிகளில் படுதோல்வி அடையப் போகிறார்கள். அதனால் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான கூட்டணி உருவாகிவிடக் கூடாது என்கிற நோக்கத்தில் அவர் விஜய்க்கு அட்வைஸ் கொடுப்பது போன்று இதுபோன்ற அவதூறு செய்திகளை வெளியிடுகிறார் என்று கூறியுள்ள பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் அது மிகப்பெரிய வெற்றி பெறும், திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். தமிழ்நாடு முழுக்க பாஜக எடுத்த சர்வேக்களில் இது உண்மை தெரிய வந்திருக்கிறது. அதனால் எதிர்க்கட்சிகளை பற்றி கவலைப்படுவது போன்று திருமாவளவன் நாடகமாற வேண்டாம். யார் எப்படிப்பட்ட அரசியல் செய்வார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அதோடு திமுக கூட்டணியில் இருக்கும் அனைத்து கொத்தடிமை கட்சிகளும் வரப்போகிற தேர்தலோடு ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓட்டம் பிடிக்கப் போகிறார்கள். மீண்டும் வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் போடும் கணக்கு தப்பு கணக்காக போகிறது என்று பாஜக அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் சமீபத்தில் amithsha வின் உத்தரவின் பேரில் நடிகர் விஜயை சந்தித்திருக்கிறார் ஆந்திராவின் துணை முதலமைச்சரான நடிகர் pawan kalyan. அப்போது அவர், இன்றைய சூழலில் முதல் தேர்தலிலேயே ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பது என்பது நடக்காத காரியம். அதனால் நீங்கள் முதல் தேர்தலிலேயே தனித்து போட்டியிட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்தித்து என்னை போன்று துணை முதலமைச்சர் ஆகிவிடுங்கள். அதை வைத்து கட்சியை வளர்த்து கொண்டு எதிர்காலத்தில் முதலமைச்சர் இலக்கை நோக்கி பயணிக்கலாம் என்று கூறியுள்ள pawan kalyan, அரசியலில் யாரும் எதிரி கிடையாது. அதனால் பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறினாலும் தேர்தல் கூட்டணி அமைத்துக் கொள்ளுங்கள். வெவ்வேறு கொள்கை கொண்ட கட்சிகள் எல்லாம் சமீப காலமாக தேர்தலுக்காக கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள் என்று விஜய் இடத்தில் pawan kalyan கூறியிருப்பதாக தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, CPI-ன் FIR நகலை கேட்ட தவெக கரூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விஜய் நடத்திய பிரச்சாரத்தில் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தற்போது cpi விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கை அக்டோபர் பதிமூன்றாம் தேதி சிபிஐயிடம் உச்சநீதிமன்றம் ஒப்படைத்த நிலையில் அக்டோபர் பதினாறாம் தேதியிலிருந்து cpi அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதையடுத்து ஏற்கனவே விசாரணை நடத்தி வந்த எஸ்ஐடி தங்களது விசாரணை ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைத்தது. இந்த நிலையில் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி கரூரில் உள்ள குற்றவியல் நீதிமன்றத்தில் சீலிடப்பட்ட கடிதம் ஒன்றை cpi இன்ஸ்பெக்டர் ஒப்படைத்தார். அதில் CPI-ன் FIR என்கிற முதல் தகவல் அறிக்கை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த முதல் தகவல் அறிக்கையில் கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் வி பி மதியழகன், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் உள்ளிட்ட பலரது பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் FIR பதிவு செய்யப்பட்ட விசாரணை தொடர்பாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் வழக்கறிஞர்கள் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்திற்கு சென்று cpi தாக்கல் செய்துள்ள எஃப்ஐஆரின் நகலை கேட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அதில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த யார் யாருடைய பெயரெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது, அவர்களிடத்தில் விசாரணை எப்போது தொடங்கப்பட உள்ளது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் அவர்கள் FIR நகலை கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, மீண்டும் களத்தில் இறங்கும் விஜய், திமுகவுக்கு பறந்த கெட்ட செய்தி. நடிகர் விஜய் எப்போது அரசியல் கட்சி தொடங்கினாரோ அப்போதிலிருந்தே திமுகவுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது என்றுதான் பலரும் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு திமுகவின் கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளை விஜய் பெருவாரியாக பிரித்துவிடும் சூழல் நிலவி வருகிறது. அதனால்தான் திமுகவினர் விஜயை பாஜகவின் அபிமானி என்று திருப்பிவிட வேண்டும் என்று பிரச்சாரங்களில் ஈடுபட்டார்கள். இருப்பினும் விஜய் கிறிஸ்தவர் என்பதால் அந்த பிரச்சாரங்கள் ஈடுபடாமல் போய்விட்டது. அதோடு விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அவருக்கு குடைச்சல்களை கொடுக்க வேண்டும், அரசியலை விட்டு ஓட வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே திமுக புள்ளிகள் திட்டமிட்டு வந்தார்கள். அப்படி திமுகவுடன் போட்ட திட்டம் தானோ என்னவோ கரூரில் மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துவிட்டது. இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பது குறித்து தற்போது சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கூடிய சீக்கிரமே இந்த சம்பவம் அரசியல் கட்சியின் சதியால் நடந்ததா இல்லையா என்பது வெளிச்சத்துக்கு வரும். அதோடு திமுகவை பொறுத்தவரை இந்த கரூர் சம்பவத்தினால் விஜய் மனசு உடைந்து கட்சியை கலைத்துவிட்டே ஓடிவிடுவார் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். ஆனால் கடந்த இரண்டு வாரங்களாக அமைதி காத்து வந்த விஜய் தற்போது மீண்டும் நவம்பர் மாதத்திலிருந்து பிரச்சாரத்தை தொடங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களே உள்ள நிலையில் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்தால் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திக்க முடியும் என்பதால் தற்போது கரூர் சம்பவத்தின் அதிர்ச்சியிலிருந்து மீண்டும் மறுபடியும் பிரச்சாரத்தை தொடங்க விஜய் திட்டமிட்டுள்ளார். இப்படி விஜய் மீண்டும் களமிறங்குவதால் இனிமேல் ரொம்ப உஷாராக இருப்பார். அவரது பிரச்சாரத்தில் இனிமேல் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்த முடியாது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இப்படி மறுபடியும் விஜய் நவம்பர் மாதத்திலிருந்து பிரச்சாரத்தில் குதிக்க இருப்பது திமுகவுக்கு மேலும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தோடு ஓட்டம் பிடித்து விடுவார் என்று பார்த்தால் மீண்டும் பிரச்சார கோதாவில் குதிக்கிறாரே என்று திமுக தரப்பு கடும் அப்செட் ஆகியுள்ளதாம். அது மட்டுமின்றி சிபிஐ விசாரணை ஒருவேளை திமுகவுக்கு எதிராக திரும்பிவிட்டால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பாதிக்குமே என்றும் அறிவாலய புள்ளிகள் கலவரத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பத்தினரை நாளை மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் சந்திக்கப் போகிறார் விஜய். இந்த சந்திப்புக்காக கரூரில் உள்ள கல்யாண மண்டபங்கள் பார்க்கப்பட்டு வந்தபோது அது செட் ஆகவில்லை என்பதால் இப்போது அவர்களை மாமல்லபுரத்துக்கே அழைத்து செல்கிறார் விஜய். இந்த நாற்பத்தோரு குடும்பத்தினர் மட்டுமின்றி காயமடைந்த நூத்தி பத்து பேரின் குடும்பத்தினரையும் மாமல்லபுரத்துக்கு பேருந்தில் அழைத்து செல்லும் விஜய் அங்குள்ள ஓட்டலில் இன்று இரவு அவர்களை தங்க வைத்துவிட்டு நாளை காலை சந்திக்கப் போகிறார். அப்போது அவர்களுக்கு தனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்ளப் போகிறாராம். மேலும் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்ட நிலையில் தற்போது காயமடைந்தவர்களின் குடும்பத்தாரிடம் தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப் போகிறார் விஜய். நாளை மாமல்லபுரத்தில் இந்த நிவாரண உதவி வழங்கப்பட உள்ளது. அதோடு விஜய் உயிரிழந்தோரின் குடும்பத்துக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறவில்லை என்ற விமர்சனங்கள் எழுந்தாலும் கூட பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் விஜய் மீது எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை என்று தெரிவித்துள்ளார்களாம். விஜய்க்கு எதிரான அரசியல் சதியினால் இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும் அவர்கள் கருதுகிறார்களாம். அதனால்தான் தங்களுக்கு ஆறுதல் சொல்ல அவர் மாமல்லபுரத்துக்கு அழைத்த போதும் எந்தவித மறுப்பும் சொல்லாமல் அவர்கள் புறப்பட்டு சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.